கண்ணியமானவர்களே, நம்மிடம் இருக்கக்கூடிய பணம் குறைய குறைய அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான திக்கர். இந்த ஒரு திக்கரினுடைய பலன் எவ்வளவு பெரியது என்றால், நம்ம இந்த ஒரு திக்கரை தினம்தோறும் ஓதுவது என்பது சம்பாதிப்பது போன்று. இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஒரு தடவை ஓதிட்டீங்க ஒரு நாளைக்கு அப்படின்னா, அதற்கான பரக்கத்தை அல்லாஹ் தந்துடுவான், அதற்கான செல்வத்தை அல்லாஹ் கொடுத்துருவான். அது ஏதாவது ஒரு ரீதியாக இப்படி நம்முடைய செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி பெற்ற திக்கர். இந்த ஒரு திக்கரை நீங்கள் தினம்தோறும் வளமையாக ஓதிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு தெரியாமலேயே உங்களிடத்துல பணம் வந்து கொண்டே இருக்கும், பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நபிமார்கள் இன்னும் அவுலியாக்கள் பல வலிமார்கள் ஓதிய திக்கர் இந்த ஒரு திக்கர். அது என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஸ்அலுக உன்னிடத்துல நான் கேட்குறேன், கினாய வகினா மௌலாய என்ற இந்த ஒரு திக்கர். இந்த ஒரு திக்கரை தினம்தோறும் ஓதிக்கிட்டு வாங்க.